மீண்டும் பீஸ்ட் மோடில் அதிபர் ட்ரம்ப், ஏழு டன் கருப்பு ரதம், அதிபரின் கார் பற்றி தெரியுமா? அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தேர்வாகியுள்ள நிலையில் அவர் பயன்படுத்தும் கார் பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அமெரிக்க அதிபருடன் செல்லும் வாகன அணிவகுப்பு விரிவானது. அதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் புகழ்பெற்ற பீஸ்ட் அடங்கும். அதாவது அமெரிக்க அதிபருடைய கார்கள் கேடிலாக் ஒன் மற்றும் ஃபர்ஸ்ட் கார் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. இந்த வாகனத்தில் தான் குடியரசுத் தலைவர் பொதுவாக பயணிப்பார். இருப்பினும் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் உள்ளது. எந்த நேரத்திலும் அதிபர் எந்த வாகனத்தில் இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது என்பதை உறுதிப்படுத்த ஒரே மாதிரியான இரண்டு பீஸ்டுகளை பாதுகாப்பு அமையம் பயன்படுத்துகிறது. பீஸ்ட் சிறப்பாக மாற்றியமைக்கப்பட்ட கேடிலாக் ஆகும். இது குண்டுவெடிப்பு மற்றும் குண்டு துளைக்காத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இது அதன் சொந்த சுற்றுச்சூழல் அமைப்பை கொண்டுள்ளது மற்றும் ஹேர்மெட்டிக்கல் சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஏழாயிரம் கிலோ, அதாவது பதினைந்தாயிரத்தி நானூறு பவுண்டுகள் எடையுள்ள இந்த வாகனத்தின் விலை சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். அது மட்டுமல்லாது அதிபரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் எந்த சமரசமும் கிடையாது. அதிபரின் ஜெட் விமானம் இந்த பாதுகாப்பு நிலையை பிரதிபலிக்கிறது. பறக்கும் கோட்டையாக செயல்படுகிறது. மோட்டார் அணிவகுப்பில் வெடிக்கும் தாக்குதல்களை தடுப்பதற்கான தொழில்நுட்ப நெரிசல் வாகனங்கள் மற்றும் அபாயகரமான பொருள் மறுமொழி அலகுடன் ரோட் ரன்னர் வாகனங்களும் ஆகியவை அடங்கும். சுவாரஸ்யமாக அமெரிக்க ஜனாதிபதிகள் தங்கள் சொந்த கார்களை ஓட்ட அனுமதிக்கப்படுவதில்லை. பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் பதவியை விட்டு வெளியேறிய பிறகும் இந்த கட்டுப்பாடு நீடிக்கிறது. சில முன்னாள் ஜனாதிபதிகள் ஈர்க்கக்கூடிய கார் சேகரிப்புகளை கொண்டிருந்ததிலும் அவர்கள் போக்குவரத்திற்காக தனிப்பட்ட ஓட்டுநர்களை நம்பியிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் சட்டத்தின் கீழ் பல வாழ்நாள் பலன்களை அனுபவிக்கின்றனர். இந்த கூட்டாட்சி சட்டம் அவர்களுடைய பதவிக்காலத்தை பொருட்படுத்தாமல் பல்வேறு சலுகைகளையும் வழங்குகிறது. பொது சாலைகளில் தாங்களாகவே ஓட்ட முடியாது என்பதால் தேவைப்படும் போதெல்லாம் தனிப்பட்ட ஓட்டுநர்களை அணுகுவது இதில் அடங்கும். சில ஜனாதிபதிகள் குறிப்பிடத்தக்க கார்களை வைத்திருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முறை கஸ்டம் லம்போர்கினியை வைத்திருக்கிறார். இருப்பினும் பதவியில் பணியாற்றிய பிறகு பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் பொது இடத்தில் வாகனம் ஓட்டுவதை தடை செய்யும் விதியை கடைபிடிக்க வேண்டும். வாகன அணிவகுப்பு அமைப்பு ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு கொடுக்கப்பட்டுள்ள முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. எல்லா நேரங்களிலும் ஜனாதிபதியின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அதே வேளையில் சாத்தியமான அச்சுறுத்தல்களை திறம்பட எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்ட மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் சிறப்பு பிரிவுகள் இதில் அடங்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.